நீங்கள் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் உண்மையுள்ளவர்களாக நீங்கள் மாற வேண்டும். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையுள்ளவனுக்கு தன்னுடைய ஊழியத்தை வழங்குகிறார். உண்மையுள்ள வேலைக்காரனே, உண்மையும் உத்தமமுள்ள வேலைக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை அநேகத்தின் மேல் கர்த்தர் அதிபதியாக்குகிறார். Praise the Lord. அப்படியானால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நாம் உண்மையை நாம் பின்தொடருவோம். நம்மை அவர் உண்மையுள்ளவர்களாக மாற்றுகிறார். தன்னுடைய சத்திய ஆவியை நமக்கு தந்து நம்மை உண்மையுள்ளவர்களாக மாற்றுகிறார். மனுஷனுடைய இருதயம் எல்லாவற்றை பார்க்கிலும் திருக்கும் கேடுள்ளதுமாக இருக்கிறது. விபச்சாரமும் பொருளாசையும் காம விகாரங்களும் சகல பாவங்களும் உற்பத்தியாகக்கூடிய இருதயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் இருதயத்தை என்னிடம் தா. அந்த இருதயத்தை ஆண்டவரிடம் கொடுக்கும் பொழுது அதில் உள்ள பாவங்களை உங்களையும் என்னையும் படைத்த இறைவனாகிய இயேசு தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து நம்மை புதிய மனுஷனாக மனுஷியாக மாற்றுகிறார். அப்பொழுது நாம் உண்மையுள்ளவர்களாக மாறிவிடுகிறோம். பொய் நமக்கு அருவருப்பாக மாறுகிறது. நீங்கள் என்னோடு கேட்கலாம், ஐயா, இந்த மனுஷன் ஒரு மனுஷனை நான் அறிவேன், அவர் நன்றாக வியாபாரம் செய்து பொய் சொல்லி, அல்லது ஒரு ஊழியக்காரர் எனக்கு தெரியும், கண்ட இடத்துக்கெல்லாம் சென்று சபை கட்ட வேண்டும் சபை கட்ட வேண்டும் என்று பெரிய ஊழியக்காரர்களிடம் பொய் சொல்லி பணத்தை வாங்கி கொண்டு வந்து பல இடங்களில் இடங்களை வாங்கி போட்டுவிட்டு எந்த சபையும் கட்டாமல் சுயநலமாக பண ஆசை உள்ளவர்களாக திரிகிறார்களே, அவர்கள் காரியம் எப்படி வாய்க்கிறது, அவர்கள் வசதி வாய்ப்பாகத்தானே இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு அவன் ஆவலுள்ளவன், ஆசையுள்ளவன் ஆக்கினை தீர்ப்புக்கு தப்பான். ஆண்டவர் பாருங்கள், நான் எந்த ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிறேன். தலைமுறை தலைமுறையாக உங்களை தேவன் ஆசீர்வதிக்க, ஆபிரகாமை போல ஈசாக்கை போல ஆயிரம் தலைமுறைக்கும் உள்ள ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தவறான ரீதியிலே சேர்க்கப்பட்ட பொருள் வந்த வழியே போய்விடும். ஆனால் உண்மையுள்ளவர்களாக நீங்கள் தேவனுக்காக இருப்பீர்களானால் நன்மையும் கிருபையும் சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். அன்பானவர்களே, இன்றைக்கு ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு ஒரு இந்த செய்தியை நான் உங்களுக்கு எடுக்க தூண்டியது ஒரு ஒரு தகப்பனாரை எனக்கு தெரியும். அவருக்கு பல ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் பிள்ளைகள் எல்லாருமே பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களும் தகப்பனாருக்கு கொடுக்கக்கூடியவர்களுமாய் இருந்தார்கள். அப்படி இருந்தும் அந்த தகப்பனார் எந்த ஆசீர்வாதமுமின்றி முறுமுறுத்து கொண்டு தன் தேவைகளுக்காக முறுமுறுத்து கொண்டு ஒவ்வொருவரிடமும் சண்டை போட்டு அவர் எதுவும் கிடைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து நான் பரிதாபப்பட்டேன். இவருக்கு இவ்வளவு எல்லோரும் உதவி செய்தும் இவரால் ஒரு சந்தோஷமாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்க முடியவில்லையே, காரணம் என்னவென்று நான் கேட்ட பொழுது ஆண்டவர் எனக்கு தந்த பதில், நீ அந்த மனுஷனை பார்த்து சொல், உம்மிடம் உண்மை இருக்கிறதா? ஒரு மகன் செலவுக்கு நூறு ரூபாய் கொடுக்கிறான். இன்னொரு மகன் கேட்கிறான், அப்பா தம்பி உங்களுக்கு செலவுக்கு தந்தானா என்று கேட்டால் எனக்கு ஒரு பைசா கூட யாரும் தரவில்லை. இப்பொழுதுதான் வீட்டில் மனைவி அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறார்கள். வெளியில் வந்து ஒருவர் விசாரிக்கிறார், நீங்கள் சாப்பிட்டீர்களா ஐயா? நான் சாப்பிட்டு நாலு நாளாகிவிட்டது. இப்படி சாப்பிட்ட உணவை இல்லை என்றும் வாங்கின பணத்தை இல்லை என்றும் சொல்லும் பொழுது மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், நம் மீது பரிதாபப்படுவார்கள் என்று தவறான கணக்கு நாம் போடுகிறோம். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்தின் மேல் கர்த்தர் அதிகாரியாக்குவார். பொய் சொல்லுகிறவர்களை மனுஷர்கள் பார்க்கும் பொழுது அருவருப்பார்கள், கர்த்தரும் கூடத்தான். உண்மையாக இருப்போமானால் எல்லா நன்மைகளும் நம்மை தேடி வரும்.